வணக்கம் மக்களே, தளபதி விஜயனுடைய ஜனநாயகன் திரைப்படமும் சிவகார்த்திகேயனுடைய பராசக்தி திரைப்படமும் வருகிற பொங்கல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரிலீஸ் ஆகிற நிலையில வந்து சிவகார்த்திகேயன் அவர்கள் சில விஷயங்களை தன்னுடைய ஃபேன்ஸுக்காக சில விஷயங்கள் சொல்லியிருக்கிறாரு. அதாவது எனக்கு இது எனக்கு என்னுடைய ஃபேன்ஸாக இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான குவாலிஃபிகேஷன்ல வேண்டாம் அப்படிங்கிற சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா வந்து என்னுடைய ரசிகர்கள் என்னுடைய மனதுக்கு ஆஹ், தவிர வேற அதாவது எந்த விஷயங்கள்லாம் நான் திணிக்கக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறேன். என்னென்ன விஷயம் அப்படின்னா வந்து என்ன ஒரு ஒரு அன்பா ஒரு ஒரு ஃப்ரெண்ட்லியா ஒரு அண்ணன் தம்பியா பழகுற மாதிரியான ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்தான் எனக்கு வேணும். அவங்க மட்டும்தான் என்னுடைய ஃபேன்ஸாக இருக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன். அதை தாண்டி என்னை வந்து ஒரு கடவுளா வழிபடுற மாதிரியான ரசிகர்கள் எனக்கு வேண்டாம். கடவுள் அப்படின்னா வந்து ஒரு கடவுளையும் அவங்க அப்பா அம்மாவையும் தான் கும்பிடணுமே தவிர என்ன ஒரு கடவுளா நினைக்கக்கூடாது. என்ன ஒரு ஃப்ரெண்ட்ல ஒரு உங்க வீட்டில் ஒரு ஒரு அண்ணன் தம்பியா ஒரு ஃப்ரெண்டா ஒரு ஒரு ரிலேட்டிவா வெல்விஷரா இருக்கணும் அப்படிங்கிறவங்க மட்டும்தான் என்னுடைய ஃபேன்ஸா இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சிவகார்த்திகேயன் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இதுக்கு பத்தி உங்களை கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம நம்ம சேனல்ல கமெண்ட்ல சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. மறக்காம கமெண்ட்ஸ்லயும் சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.